வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க.
இன்றைக்கு என்ன இப்போ மாறியாச்சு, இது லைட்டு போட்டுட்டு கதைக்கிறோம்.
ஓ
என்னத்தை கதைக்கிறோம்? எங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிட்டுண்டோ? இல்லை, சுதந்திர தினத்தை பற்றி கதைக்கிறதுக்கு என்ன சுதந்திரம்?
சரியா, சுதந்திர தினம்
சுதந்திர தினம் இலங்கைக்கு கிடைச்சது. இன்றைக்கு எத்தனையா சுதந்திரம்னு சொல்லுவோம்?
எழுபத்தி ஏழாவது.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம். அதுவும் ஒரு மாற்றத்துக்கான அரசு. என்ன ஓ இன மத பேதத்துக்கு இம்மியும் அதை சொல்லு, நீ தான் அடிக்கடி சொல்ற, அதை சொல்லு என்னன்னு.
ம் அனுர உண இடமில்லை. என்ன மத பேதத்துக்கு இன்மையும் இடமில்லை.
இம்மி இம்மியும் விடமில்லை என்ற ஒரு அரசாங்கம் வந்திருக்கு.
ம்
அந்த அரசுல நாங்களும் அவையோட சேர்ந்து அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடினாலே ஒரு பெருமை. என்ன
சுதந்திர காற்று சுவாசிக்கிற சுவாசிக்கிறன்னா என்ன காற்று
சுதந்திர காத்தை சுவாதிக்கிறது? நாங்கள் இன்னும் சு சுதந்திரம், அது சுதந்திர காத்தை நாங்கள் சுவாசிக்க இங்க சுப்ப காற்றே சு சுத்தம் இல்லாமல் இந்த சுதந்திர காத்து.
சுவாசிக்கிறது
இப்போ கொழும்புல மாஸ்க் போட சொல்கிறாங்க, காற்று சு புளியண்டு.
சரியான இதாக இருக்குது.
அப்போ எங்களுக்கு அது பிரிட்டிஷ் காலம், பிரிட்டிஷ் வச்சு ஆண்டு போட்டு அவன் அவன் முந்தி அறவழி போராட்டத்தில் எங்களை ஆக்களை ஏதோ கதைச்சி கதைச்சி ஏதோ அங்கே இந்தியாவும் அடிபட்டு இந்தியா நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வாங்கிட்டு சுதந்திரத்தை.
ம்
இந்தியாவில் இப்போவும் அந்த சுதந்திரம் பெற்ற ஆக்களை எல்லாம் வச்சு இப்போவும் போட்டுறாங்க. எங்களுக்கு கிடைச்சன்றாங்களே, ஆறு கிடைக்க பண்ண ஒரு உண்டு. ஆ அப்போ எங்கள்டே நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி எழுதி போட்டு பிரிட்டிஷ்காரன் இந்தா உன்னாட்ட நீ நீ தான் அடிபட்டு நிற்கிற, அவங்க நான் நினைக்கிறேன் தங்களுக்கு போக மாதிரி இது எல்லாத்தையும் வச்சு சும்மா விட்டுட்டு போக வேண்டி போட்டு போலிக்கிட்டு உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு போட்டாங்க.
இந்தா வச்சுக்கொள்ளு, நாட்டே வந்துட்டு போயிட்டாங்களே என்ன வச்சுக்கொள்ளுங்க.
நாட்டே தான் இந்த வச்சுக்கொள்கிறேன் வச்சுக்கொள்கிறேன் பூரா இதைத்தான் இதுக்கு தானே உந்த பாடு வச்சுட்டு அவன் வச்சுட்டு போட்டான். அண்டையிலேருந்து எங்களுக்கு அப்போ சுதந்திரம்.
நிம்மதி நிம்மதி இல்லாம போச்சு.
ஓ அப்போ முந்தி சுதந்திரம் இல்லாமல் இருந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியாது. நாற்பத்தெட்டாம் ஆண்டுக்கு முதல் எப்படி வாழ்ந்த வேண்டும் எங்களுக்கு பெரிய ஏன்னா அவங்க தானே ஆண்டவங்க அந்த காலத்தில் தெரியும் தானே. வீர கட்டபொம்மன் காலத்துல எல்லாம் பரிதரலாது என்ன சேட்டை விட்றாண்டா. அந்த எங்களோட தமிழன் சும்மா ஆக்கள் இல்லை என்னடா அந்த காலத்துலேருந்து பீம் முடிஞ்சா ஏழு வேண்டா செய்து வர்றா ஆ என்று தானே.
வீம்பு. ம் தலையிலாது யாருக்கு செலுத்த வேண்டும் மாதிரி மாமனா மச்சானா
அடிக்க போறியா, அடிடா அடிக்க போறியா, ஓட மாட்டான். அது ஒரு இது என்னடா போராட்ட காலத்துலேயே அந்த முன்னுக்கு நெஞ்ச காட்டுறங்களே புறமுதுகுல குத்துப்பட்டு வெடிபட்டு சாகிறாக்கள் எங்களுக்கு இல்லை தமிழர்கள்.
அச்சனா டாக்டர் மாதிரி என்ன இப்ப?
நீ அவரை கொண்டு வந்து அப்போ சுதந்திர தினம் இன்றைக்கு சுதந்திர அங்கே சதுக்கத்திலே கொண்டாடினது அனுஷ அரசின் தலைமையில் நடந்திருக்கின்றா.
ம்
இன்றைக்கு அவர் சொல்லியிருக்கிறார் என்றால் தமிழில் தேசிய கீதம் பாடணும், அது ஒரு உறுதிமொழி தந்தாருன்னா, ஓ முந்தி கோட்டபாய அரசாங்கத்தின் தமிழெல்லாம் பாடக்கூடாது, தனியாக சிங்களம், இது பௌத்தர்களின் நாடு தான், அப்போ சிங்களம் தான் படிக்கணும்னு சொல்லியாச்சு.
ஆ பாடினவங்க பாடினவங்க
அவர் சொல்லாவிட்டா சரி என்னடா அந்த இனம் எங்களுக்கு சுதந்திரம் இல்லாமல் பயந்துருந்தாங்களோ. இப்போ ஏதோ இப்போ இந்த முறை இன்றைக்கு கன ஆக்கள் எல்லாம் கணக்க கரிநாள்னு சொல்லி அப்படி இப்படி ஏதோ எல்லாம் கொண்டாடினவன் ஒரு பக்கம் சுதந்திரம், அது அரச வர்க்கம் கொண்டாடத்தானே ஒன்று சுதந்திரத்தை. அப்போ அரசாங்கம் கொண்டாடினா நாங்களும் குறைஞ்சாக்கள் கொண்டு போட்டு மாவட்ட செயலம் வச்சு வெளுத்து வாங்கி விட்டுருண்டாக்கி தெரியுமோ?
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகம்.
மாவட்ட செயலம், யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஓ கச்சேரின்னு சொல்கிறோம்.
கச்சேரி.
மாவட்ட செயலம் மாவட்ட செயலகத்தில் அதைத்தானே சொல்ல.
நானும் பார்த்தேன் நான் அத வரைக்க.
இப்போ நாங்கள் போனானே நானும் பார்த்தேன். நீ என்ன அதுக்கு வீடியோ எடுத்து விட்டுட்டேன்.
ஆ.
நான் அதால் நடந்து போ நான் அருகால பார்த்துட்டு போகிறோம், நல்லா இருந்தது.
ஃபோட்டோகிராம் பாருங்க. ஆ.
என்ன ஒடே சும்மா இல்லை.
ம், ம்.
மாவட்ட செயலாளருங்க அந்த மதிப்புக்குரிய இவர் யார்?
பிரதீபன் ஐயா.
ஓ மருதலிங்கம் பிரதீபன் ஐயா என்ன அவற்றை தலைமையிலே அந்த மாதிரி தான் நடந்தது.
ம். ஆ.
ஓ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இல்லையடா. அப்படியே வெள்ளனம்.
ம்.
நான் அதால வெள்ளனம் போய் அந்த பொடிகள் எல்லாம் உதுல நிற்குதுன்னு பார்த்தா சுதந்திர தினம் பண்ணாங்க.
ஆ.
என்ன தெரியுமே, சும்மா ஒன்று நேக்காத நீ எல்லாம் அணிவகுப்பு அணிவகுப்பு.
ம். ம். ஆ.
ஓ பள்ளிக்கூடங்கள் எல்லாத்தையும் அழைச்சு ஓ இந்த மத்திய கல்லூரி இருக்குல்லோ அதுண்ட பேண்ட் அணி.
பார்த்தேன் நான் பார்த்தேன் நான். ஓ! பார்த்தேன் நான். ம். ம். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி.
ஓ ஓ பேந்து இவேண்டு எங்களுடைய சென்ட் ஜோன்ஸ் இல்லை, மத்திய கல்லூரியின் சகோதர பள்ளிக்கூடம் எது வேம்படி, வேம்படி பள்ளிக்கூடம் അതിൻ്റെ ஒரு அணி பேண்டணி.
சென்ட் ஜோன்ஸ். ஆ. வேம்படி மகளிர். ஆ. அணிவகுப்பு.
ஓ பேண்டணி.
ஆ.
மற்றது பேந்து எங்களுடைய இந்து மகளிர் பாடசாலை லேடிஸ் காலேஜ் அவேண்டி ஒரு படையணி.
ஆ. Ladies college. பின்ன லேடீஸ்.
ஓ உண்டு வந்து அதோட எங்கள்ட குட்டீஸ் கொஞ்சம் வந்தது.
ஆ.
இந்த சென்ட் பெனடிக்ட் தெரியுமா உனக்கு?
ஓ! ச தெரியும், தெரியும்.
நாலு சந்தையில் சும்மா அந்த சாக்லேட் அதுகளை எல்லாம் அந்த குட்டி குட்டிகள் எல்லாம் அந்த தக்காளி பழம் மேலே வந்து நின்றுடும் எல்லாரும் தெரியும்.
பார்த்தேன் நான் பார்த்தேன்.
ஓ சுற்றி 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 கொண்டு வந்து நின்றுடும் குட்டிகள். அவை அவையும் வந்துடும்.
ம்.
அவை வந்து இதுக்குள்ள வித்தியாசமான ஒரு படையணி என்னன்னா இந்த யாழ் மாவட்ட மாணவ படையணி என்று இருக்கல்லோ, மாணவ படையணி அதுவும் வந்தது.
ம். ஓ! ஆ.
ம் அவங்களும் அந்த மிலிட்ரி அந்த ட்ரைனிங் இல்லாமடாப்பா அது.
ஆ.
ஓ அவங்களும் எல்லாம் அந்த உடுப்பெல்லாம் அந்த மிலிட்ரி உடுப்பு தான். அவை அந்த சேர் மாதிரி அதில் இருக்குனுமா. நான் கேட்டது என்னடா அது மிலிட்ரி, நான் ஏன் ஆமி ஆக்க கொண்டு போய் அதில் ஆக்களை கேட்டேன் உதாரணம்னு சொல்ல அப்போ அவை சொல்லிச்சோம் அது மாணவ பணியணி.
ஆ. ம்.
ஆ சரி சரி என்ன மட்டும் நான் ஓ அதே அந்த ஸ்கூலில் இந்த மாணவர்கள் எல்லாரும் எடுத்து தெரிவு செய்து எடுக்கிறோம்.
ஆனா ஸ்கூல்காரரா? ஆ. தெரிவு செய்யப்பட்டு.
அதில் விரும்பினாக்கள் வாங்கணும்.
ஆ.
எங்களை ஆக்கள் பயத்தை பேர் விட இல்லை. சில விட்டு இருக்கும் நல்ல ஆசையாக இருக்குது பார்க்க.
சார்.
பெற்றோரும் வந்து சந்தோஷமாக எல்லாம் சுற்றி கொண்டு பார்த்து நிற்கிறேன்.
ஆ.
தங்களை பிள்ளைகளை வீடியோ எடுக்கிறவையும் அப்படி இப்படி சந்தோஷம் உண்டு. அந்த பணியணி உண்டு.
சாரணர் ஆட்கள் வந்தவங்களா என்ன?
ஓ சாரணர் ஆ மற்ற சாரணர் நீ அதுக்கு ஏன் சொல்லி போட்டேன்.
சாரணர். ஓ! ஓ!
சாரணர் ஒரு படி. ஆ அப்போ இவ்வளோ தான் வந்தது. நான் சொன்ன வந்துட்டு
ம், ம். வந்துடுது பின்னால எங்கட ஸ்டா ஸ்டா இந்த ஸ்டாப்.
அது பின்னாலே எங்கண்ட எங்கண்டியோ எங்க ஓ அதே மாவட்ட செயலக உத்தியோகத்தர் ஒரு அணி. என்ன வடிவேன் அந்த அந்த திங்கக்கிழமையில அந்த யூனிஃபார்ம் போடுறவை தானே சீருடை அதுதான் போட்டு இருக்கு நம்ம இன்றைக்கு.
சும்மா வடிவா இருந்துச்சு என்ன? ஆ, ஆ, ஆ.
சும்மா பெண்கள் அப்படி ஒரு அணி, ஆண்கள் ஒரு அணி. சரியோ? ஓ அற்றது அப்படியே அற்றுவால பேருந்து அது பாதுகாப்பாக எதுவும் அவைக்கு எதுவும் நடந்தாலும் சொல்லி இந்தியா பக்கத்தால் ஒரு டிராபிக் அது போக்குவரத்து பிரிவு ஒரு பக்கம் பாதுகாப்பு.
அழகு தானே என்ன? டிராஃபிக். பாதுகாப்பு.
அதுக்கு உத்தியோகத்தரையும் கொஞ்சம் தெரிவிச்சு அதுக்கு கொஞ்சம் அந்த பிள்ளைகளுக்கு எதுவும் அதான் ஜெயங்காலம் எங்கே எங்கே எதுவும் உண்டு அதை பார்க்க சொல்லி எல்லாம் சும்மா அந்த பர்ஃபெக்ட் அந்த அந்த என்னன்னு சொல்கிறேன் நான் அந்த என்னடா ஒழுங்கமைப்பு ஒழுங்கு கட்டமைப்புகள் எல்லாம் சும்மா சரியாக செய்யப்பட்டிருந்தது.
ஆ, ஆ, ஆ. பெர்ஃபெக்ட்டா. ம், ம்.
சரியா?
ம், ம்.
சும்மா போனால் உள்ளுக்கு போய் அப்படியே போய் எல்லாம் அந்த கொடி கம்பம் அந்த கொடி கம்பத்தடியை போய் பார்த்தியோ சும்மா அந்த தொட்டி ஒன்று அப்படி வட்டமாய் அதுக்கு சும்மா அந்த நீல பெயிண்ட் அடிச்சிட்டுடா தண்ணியை விட்டு ஃபுல்லாக விட்டு இருக்கா.
ஆ. ஆ. ஆ.
அந்த நீல பெயிண்ட் அந்த தண்ணியும் சும்மா கடல் தண்ணி நின்ற மாதிரி கிடக்கு. நீ அந்த போட்டோ பாரு அதில் ஓ போட்டோவில் சேவ் பண்ணி விடு.
ஆ நான் இப்ப போட்டுருவோம். ஷேர் பண்ணுவோம்.
எவ்வளோ அழகாக இருக்குது அந்த எங்கேயோ எங்கேயோ நீச்சல் தடாகத்துக்கு நின்ற மாதிரி கிடந்தது எனக்கு.
ஆ, ஆ. நிண்டு போய் பார்த்துருக்கிறீங்க அப்ப உள்ள போய்.
ஓ பார்த்து ஓ நின்று எல்லாம் பார்த்தேன் நான்.
ஆ விட்டாங்களா உள்ளுக்குள்ள பார்க்குறவங்கள?
இல்லை அங்கே பொதுமக்கள் எல்லாம் அந்த மான அந்த பிள்ளைகள் அம்மா அப்பா எல்லாம் தானே.
ஆ. வந்தானே. ஆ.
ஓ அதோட எல்லாம் போய் நின்று வடிவா பார்த்தோம். அது அது ஒரு வடிவாக இருந்தது. அப்போ வந்து சரி எட்டு மணி நாலு நிமிடம் சரியா எட்டு மணி நாலு நிமிடம் சும்மா மாவட்ட செயலாளர் அப்படி வந்தேன்.
ம். ம்.
அப்படி வந்து அதோட யார் கட்டளை தளபதிகள் சும்மா எல்லாம் முப்படை கட்டளை தளபதிகளோடாப்பா.
ம்.
எங்க யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டத்தின் கட்டளை தளபதிகள் முப்படையும் முப்படை வந்து அதோட அங்கால காணி இவர் அரசாங்க அதிபர் மேலதிக அரசாங்க அதிபர் காணி என்றுதான் அதில் சொல்லி கொண்டு இருந்தேன்.
ஆ. ஆ. ஓ, ஓ, ஓ!
காணி மேலரசாங்க அதிபர் அங்காலே இஞ்சோல கட்டளை தளபதிகள் நடுவில் ஓ நடுவில் இவர் தான் பார்த்தா பிரிகேடியர் மாதிரி கிடந்தது.
ம். ம். ஐயா.
யார் அப்படி ஓ யார் மாவட்ட செயலாளர் வந்து நின்று சும்மா அந்த மாதிரி சட்டியா எட்டு நாளுக்கு சும்மா கட கட கடன்னு கொடி ஏறிச்சு.
<laughs> ம். கொடியேத்துனாரா? ம்.
கொடி ஏறுனா தேசிய கீதம் போகுது. கொடி ஏறினா தானே போகும் தேசிய கீதம்.
ம்.
சும்மா தெரியும் தானே எங்களை ஆக்கலாம் அசேன் உண்டாங்களோ என்ன சும்மா எனக்கு தேசிய கீதம் ஓ எங்களை ஆக்கள் தேசிய கீதம் உண்டா இது மாதிரி தான் நான் அன்னியா பூ சும்மா உத்தியோகத்தெல்லாம் காப்சி சும்மா அவங்க முப்படை இப்படித்தான் அவங்க அந்த தேசிய கீதம் எங்கே போனாலும் மரியாதை.
ம். <laughs> ஸ்மார்ட்டா. மரியாத. ம்.
எங்களுக்கு அது பழக்கம் இல்லாம போச்சு.
<laughs>
அவங்களெல்லாம் அப்படி சல்யூட் பண்ணி அப்படி நின்றாங்க.
ம்.
கட்டளை நிற்க நடு நடுவில் மாவட்ட செயலாளர் அங்கால அஞ்சால அரசு என்ன மேலதிக அரசாங்க அதிபர் காணி அவர் நின்றார். நல்லா தான் வந்து பார்க்க.
ம்.
அதெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சு போட்டு முடிஞ்சு எல்லாம் போனோடனே முடிஞ்சு அப்படி வந்து வந்து அப்படியே நின்றோண்டு உதயாற்றுற எல்லாம் நடந்து ஒரு உதயண்டு ஆற்றினேன்.
ம்.
யார் அரசாங்க அதிபர்.
அரச எங்கட அரசாங்க அதிபர்.
ஓ அது என்ன தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம் என்ற மௌடன் மௌன வாக்கு தான் இன்றைக்கு.
ஆ, ஆ, ஆ.
ஓ அன்று அவர் சொல்லிக்கிறேன் தேசிய மறுமலர்ச்சிக்கான மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம்.
இன்றைக்கா? ம். நல்லா இருக்கு என்ன?
சொல்லுகளெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
அன்று அரசாங்கத்தின் கொள்கைகளும் நல்லா இருக்கு. ஆனால் செயல்பாடுகள் எல்லாம் நல்லா இருந்தால் இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
சரியோ? அப்போ அவருடைய அந்த மகுட வாக்குக்கிணங்க அதை அரசு அதிபர் சொல்லி அது அவற்றை பேச்சுனா எனக்கு முழுக்க சொல்லலாது.
ம்.
ஆனால் ஷோக்காக இருந்தது அவ்வளோ பேச்சும் உண்மை தரமா என்ன தரமா அப்படி அப்படி அப்படி
ஆ. ஆ. படித்தவர்கள் படித்தவர்கள் தானே? என்ன?
அதான் அதான்டா படிக்கணுமன்ற என்ன இன்றைக்கு அப்படியே அந்த இல்லை உண்மையா நான் அண்டை தான் ஜோதிச்சு வந்து படிக்கணும்டா.
எஸ்எல்ஏ is கிரேட்ன்னு அதான் அதான்.
அது பொடிகளை படிக்க ஏதோ இப்படியோன்றுக்கு படிப்பிச்சு விட்றோம் சும்மா இல்லையே. யாருக்கு அங்கேயும் போய் இங்கேயும் போய் எங்களை மாதிரி என்ன சும்மா படித்த பார் படிச்சுட்டு இன்றைக்கு அப்படியே முப்படைகளும் பாதுகாப்பில் உனக்கு முப்படை அங்கே பாதுகாப்பு நடுவில் அப்படின்னு என்றால் யாரும் வெளியிலேருந்து பார்த்தா உயர் தான் இங்கே வந்திருக்கிறாங்க பெரிய ஆள்.
ஸ்மார்ட். பாதுகாப்பு. நிக்கிற.
அப்படித்தான் அதான் படிப்பு.
படிப்புக்கு மரியாதை. என்ன?
படிப்புக்கு யோசிச்சேன்டா.
என்ன?
ஓ ரோட்ல நின்றோண்டு ரோட்டில் நிற்கிற இதுக்கு தான்டா நீ என்ற மாதிரி ஆ
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
இந்த மாதிரி கிடந்து நிற்கிறாங்களே எல்லாருக்கும் ஒரு கவலை வந்திருக்கும். அந்த ஒரு அடிச்சோண்டு சிமாட்டானோண்டு அதில் முப்படைகளை நிற்க ஒரு கணக்கலப்பாக தான் மரியாதை தான்.
ம். மரியாதை தானே என்ன?
இந்த உண்மையிலேயே ஒரு சுதந்திர தினம் நல்லா இருந்தது.
ம்.
எனக்கு ஒரு பிடிச்சா இருந்தது. என்னடா இப்படித்தான் மாவட்ட செயலங்களில் எனக்கு தெரியாது இவ்வளோ காலம் இப்படி நடக்கிறதுண்டு.
ம். செய்கிறாங்க. சில சில நிறுவனங்கள் ஒழுங்குபடு
ஆனால் இங்கே பிரதேச செயலாளர் பிரதேச செயலங்களே நடக்கிறாங்க கொடியேற்ற நிகழ்வோட கொடியேற்றி
அது அரசாங்கம் அரசாங்கம் சொல்லுவாங்க இப்படி இப்படி செய்யுங்கன்னு, சர்க்குலர் அனுப்பி செய்கிறது
சொல்லுவாங்க, சர்க்குலர் நம்பர் அனுப்புகிறோம். அப்போ இங்கே மாவட்ட செயலத்துக்கும் அப்படி இப்படி செய்யணும் எல்லாம் அனுப்புவாங்களோ?
செய்கிற மற்ற கோயில்கள் அதுகள் இதுகள் ஓ கன பேர் செய்திருக்கிறாங்க வந்தாங்களா?
ஆ இதுக்குள்ளே எங்களோட மத தலைவர்கள் பார்த்தியா, அவைய சொல் அவை தான் முதல் சொல்லிக்கணும். மத தலைவர் மாதிரி அந்த எல்லாரும் ஓ மத தலைவர் எல்லாம் வந்து அவைக்கெல்லாம் அவைக்கெல்லாம் அந்த இந்தியாவில் பிடிக்கட்டிக்கிற அவைக்கு அவைக்குரிய மரியாதையோட அப்படியே வெள்ளை சீலையெல்லாம் போட்டு அவை எல்லாரும் இருந்து அவையிட்ட ஆசீர் எல்லாம் ஆசீர்வாதம் எல்லாம் அவை ஆசியுரியெல்லாம் வழங்கினவை.
ம். ஆ.
ஓ மூ எல்லா மதங்களையும் கொண்டு வந்து இருத்தி அவைக்குரிய மரியாதைகள் எல்லாம் வழங்கப்பட்டது.
ம்.
அந்த மாவட்ட செயலர் பார்க்க ஆசையாக இருந்து அவையை முதல் ஆசியுரை வழங்கப்பட்டு பேருந்து வரவேற்புரியெல்லாம் செய்து மாவட்ட செயலாளருடைய பிரதான உரை சுதந்திர தினத்துக்கான உரையும் வழங்கி அந்த உரையை என்ன கேட்காதே என்ன அது கணக்க வாச சொன்னார்.
ஆ. ம். ம்.
ஆனால் அம் அம்சம் இருந்தது வேணுமெண்டா இந்த இவேண்ட அவைண்டியில் கிடக்கும்டாப்பா கச்சேரி மீடியா இருக்குதானே அவைண்டிய போய் பார்த்தீங்கன்னா ஓ போடலாம்.
மற்றது மீடியாவில் போட்டுக்கிறாங்க, கச்சேரி மீடியாவில் இருக்குது. நாங்கள் சில ஃபோட்டோஸுகள் வேணும்னா ஷேர் பண்ணி விடுறோம், நீங்கள் பாருங்க. மற்ற நான் நான் எடுத்த வீடியோ ஒன்று காலமே போட்டேன் நான், அந்த அவங்கள அணிவகுப்பாலாம் போடுறது அதை பாருங்க.
ஆ ஓ அனுப்ப அதையும் போட்டு போட்டு கச்சேரி மீடியா அதை எல்லாரும் பார்க்கலாம் தானே என்ன அதில் பேசிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் நாங்களே என்ன அவருடைய பேச்சு.
ஆ அதெல்லாம் பாருங்க. ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் வச்சா தேடி பாருங்க, டிஸ்ட்ரிக்ட் மீடியான்னு சொல்லி ஜஃப்னா டிஸ்ட்ரிக்ட் மீடியான்னு தேடினால் இருக்கும்.
ஓ ம் நல்லா பாருங்க பாருங்க உண்மையிலே ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு சு ஏனண்டா இந்த சுதந்திர சதுக்கத்தில் நடக்கிறது நடக்க நாங்கள் டிவியில் பார்க்கவும் கிடைக்கிறே இல்லை, என்னென்று நடக்க மாட்டோம் பார்க்கல
இன்றைக்கு இந்த முறை இந்த முறை பப்ளிக் போய் பார்க்க விட்டவங்க.
பார்க்க விட்டோங்களாம் பப்ளிக் பார்க்க விட்டோம். மற்ற அது சில கோள் இல்லாமல் தான் நடக்கும் நடக்கும்.
ம் ம் ம்.
இந்த முறை விமா விமான சாகசங்கள் ஒன்றும் இல்லை தெரியுமா, எல்லாம் வீண் காசு என்று சொல்லி போட்டு சும்மா கொண்டு ரெண்டு ஏதோ அப்படி நோமலா போட்டு நான் பார்க்கவும் இல்லை அது.
சில வழியில் ம் செய்தவங்க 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 நோமலாக செய்தவங்க செய்தவங்க.
ஓ செய்தவங்க சில கோள் எல்லாம் குறைச்சி
மற்றது சில வேறு வருடங்கள் எல்லாம் செய்த மற்ற இந்த முறை அந்த சக்தி டிவி கம்மெத்து அந்த டீம் செய்தது பெருசா.
ஓ கம்மந்து அந்த டீம் ஒரு நல்ல டீம் என்னடா மக்களுக்கு நல்ல செய்வாங்க.
அவங்க இந்த முறை பதுளையில் என்ன செய்தவங்க நினைக்கிறேன்
எனக்கு ஆசை அப்படியே டீமோட இறங்கி மக்கள் துன்பங்கள் துயரங்களை பார்க்கணும்னு ஒரு ஆசை.
பெஸ்ட்.
நல்ல மெல்லு பார்த்து கண்டுபிடிச்சி அப்படி கொடுக்குறாலே ஒரு நல்ல டீம்.
ம்.
உண்மையாக அவங்கள வாழ்த்தணும் என்ன, வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் சக்தி டிவிக்கு என்ன
ம். ஸ்ரீகாந்த் டேனியல் தலைமையில் இந்த முறை நான் நடந்த நினைக்கிறேன்.
நடந்தான் அவங்க ஊடுருவி திரியணுமே என்ன எல்லா இடம்.
அவங்க செய்த நல்லபடி செய்தவங்க. அவங்க என்னண்டா முருகன், இப்போ நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்க இந்த அந்த டைமில் நீங்கள் இப்போ உதவிகள் கிடைச்சுன்னு சொன்னால் அவங்களை நீங்கள் மறக்க மாட்டீங்களா?
மறக்க மாட்டோம். மற்ற அந்த தான் உதவி செய்யணும்.
அதுதானே. அவங்க போய் போய் அதுவும் போய் தேடி கண்டுபிடிக்கிறாங்க.
ம். கண்டுபிடிக்கிறாங்க. மற்ற அந்த தண்ணி இல்லாத ஆக்களை கூட கண்டுபிடிக்க உண்மையா ஆ அருமையானது.
ஆ தண்ணி கொடுக்குறாங்க. நிரந்தரமான தீர்வுகள் கணக்கிடத்துல வழங்கப்படுது.
ம். வழங்கப்பட்டது.
லைப்ரரிகள் கொடுக்குறாங்க, இந்த என்னது தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க, சுத்தமான குடிநீர் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. எவ்வளவு பேர் கிட்னி வருத்தத்தால் இருக்கிறவங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்லுவார் பார்க்க கவலையா இருக்கு.
அப்போ என்ன செய்வாங்க? உயிரை காப்பாற்றி விட்ட என்ன செய்வாங்க?
மற உள்ள உள்ள உயிர் உள்ளவரே மறக்க மாட்டாங்க. அதுதான் புண்ணியம், அதுதான் செயல்பாடு, அதுதான் என்ன செய்கிறது.
ஆ என்னத்தை கொண்டு வந்து நாங்கள் கொண்டு போகிறதுக்கு
ஆ எனக்கு உண்மையாக சரியான எனக்கு அந்த டீமோட கொண்டு சேருவோம் மாதிரி கிடக்கு.
இருக்குது. இந்த பேராதனை யூனிவர்சிட்டி பிள்ளைகள் அப்படி இப்படி கணவர் உதவி செய்கிறவங்க, அவங்க வாலண்டியர்ஸாக போய் வேலை செய்கிறவங்க.
ம். வேலையெல்லாம் நாங்களும் இப்படி இப்படி செய்வோம்.
உங்களுக்கு நிறைய வேலையே முருகன், இல்லாட்டி உங்களையும் சேர்த்து விடலாம்.
உண்மையாக தான் எனக்கு சரியான ஆசை.
கம்பத்து கம்பத்து வேலை செய்கிறண்டால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எனக்கும் இந்த இப்படியான
நீங்கள் வாலண்டியராக கேட்டால் அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க.
கூட்டிட்டு போவாங்களே.
ஆ
எங்களுக்கு இதே வீடியோ போட நேரம் இல்லை. நீ என்ன திரத்தி கொண்டு வந்துடுவேன் அங்கே
நானும் முருகா அப்ளிகேஷன் அனுப்பினேன் அவங்களுக்கு.
ஆ
அதான் போகிறேன்னா வாலண்டியராக போய் விடலாம்.
போ தர மாட்டாங்களோ கிடைக்கும்.
காசுக்கு பணம் ஒன்றும் தர கிடைக்காது. வேணுமெண்டா அவங்களுக்கு சோட்டி சாப்பாடு கிடைக்கும்.
அப்போ நான் அதுவும் ஒரு கஷ்டம் தான்.
ம் மற்றது தெரியும் தானே, போய் கிராமங்களில் போய்
என்ன அவங்களுக்கு கிடைக்கும் தானடா. அவங்களும் அந்த சத்தி டிவிக்காரர் தானே, அவங்களுக்கு சம்பளம் இல்லையோ?
அவைக்கு ஓகே. மற்ற ஆட்கள் மற்ற ஆட்கள் வெளியில் போய் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு போகலிக்கிட்டால்
எங்களுக்கா நாங்களா அதில் போனால் எங்களுக்கு நாங்கள் தொண்டர்களாக தான் போகணும் என்ன.
ஓ தொண்டர்களாக தான் பணி செய்யலாம்.
ஆ சரி சரி, அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
வாலண்டியர்ஸ், தன்னார்வ தன்னார்வ தொண்டு.
ம். அது தன் அது அதுதான்டா தன்னார்வ தொண்டுகள் உதவி செய்ய வழிகிட்டால் பேந்து காசு வாங்குறாங்க, காசு அடிக்கிறாங்க, ரெண்டெல்லாம் கதைப்பானவள் இல்லையே.
<laughs>
யார்ட்டையும் காசு வாங்கி ஒரு ஆளுக்கு கொடுக்க வழிக்கிட்டா அவர் பேந்து கணக்கு கேட்க துவங்குவாங்க.
ம் கன கரைச்சி அது கர பணத்தோ பணத்தோட விஷயப்பட்ட கரைச்சி கடன்.
அர்ச்சுனா எம்பி எல்லாம் கேட்ட மாதிரி என்ன இவ்வளவு தந்தது அதில் ஐயோ இந்த காசு வேலைக்கு போகக்கூடாது, பணத்தோட வழிகிட்டா உறவுக்கு பகை கடன். ம் அது மாதிரி முடிஞ்சிருமே இந்த கதை முடிஞ்சிடும். அப்போ நாங்கள் இந்த உண்மையிலே நாங்கள் அந்த என்னத்தை பற்றி கதைச்சினாங்க, சுதந்திர தினத்தை பற்றி கதைச்சினாங்க. மாவட்ட செயலகத்திலும் எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் எங்களுடைய மதிப்புக்குரிய மருதலிங்கம் பிரதீபன் சார் அவர்களினுடைய தலைமையிலே இன்றைக்கு நடந்த அந்த இதுக்கு நாங்களும் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் பிரதிமலையாண்ட அவருக்கு வாழ் அவருக்கு வாழ்த்துக்களை நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிகவும் அருமையாக இருந்தது.
ம்
பேந்து சாப்பாடெல்லாம் கொடுத்தவங்களா வாயில் நின்ற பொடிகளுக்கெல்லாம் ஓ நான் சரியில்லை தான் நாங்கள் எட்டி வாங்கக்கூடாது.
ஆ ம் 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 ஆ ஆ
அப்போ பவனிசுவல் அந்த பால் எல்லாம் கொடுத்து அந்த அவைய எல்லாரையும் அந்த கூப்பிட்டா. மற்றது உண்டு உச்சுதன் முழு பேரும் வந்துருந்தாங்க தெரியுமா?
ம் ஆ ஆ போதானே வேணும் என்ன?
அது ஒரு வெற்றி தானடாப்பா. ஓ போத்தானே வேணுமா வந்திருக்கு நம்ம எல்லாரும்.
ம் ம்
அந்த அது அந்த தலைமைத்துவம் என்ன இல்லையே, அதுக்கு தலைமைத்துவம் ஒன்று இருக்குன்னு தானடாப்பா.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
<laughs>
நீ என்ன ஒரு மாதிரி பார்க்குறாய் என்ன?
உண்மையா உண்மையா கண்டிப்பா.
ஓ உண்மை அதுவளம் ஒன்று இருக்கணும், அதுதான் வேணுமோ.
ம் அதுதான் வேணும். இப்போ அதுக்கு தான் அந்த அந்த சொல்லுக்கு மரியாதை இருக்கு.
மரியாதை இருக்குமோ.
என்ன?
ம் உண்மையில அது ஒரு உண்மையில போற்றத்தக்க விஷயம், பாராட்டத்தக்க விஷயம்.
ம்
நாங்களும் அதை பார்த்து மகிழ்ந்த மண்டை.
நானும் நல்ல வழியாக இருந்தது பார்த்தேன்.
ஆ பார்த்தேன்.
நான் பிள்ளைகள கனகாலத்துக்கு பிறகு அந்த ஸ்கூல் ஞாபகம் எல்லாம் வந்தது.
எனக்கு அதுல நிக்க எனக்கு ஓ மாண்ட அடிச்சோன்னு போக எனக்கு அந்த பழைய நினைவெல்லாம் வந்தது.
<laughs> அந்த பேண்டெல்லாம் அடிச்ச கொண்டு போக
அந்த கொமாண்டிங், நான் கொமாண்டிங் செய்கிறேன் நான் முந்தி சரியோ அணிநடையில் எனக்கு அந்த ஞாபகம் எல்லாம் வந்து ஐயோ கவுஸ் போட்டிகள் எல்லாம் போனாங்கள் எல்லாம் வந்துண்டு சரி இது அந்த நினைவில் அங்கே போய் போத்தால் மாவட்ட செயலாளர் பிரிகேடியர்கள் அஞ்சால அரிசினல் ஜி அஞ்சால கட்டளை தளபதி நடுவில் நிற்க அதுக்கு ஒரு பொறுப்பு வந்து டக் பாட்டியாக விட்டுட்டேன் பிசர் பார்த்துட்டோம் அப்படி ஒன்று.
நான் அதை செய்ய மாற்றி நானும் செய்கிறேன். <laughs>
அதுதான் கடவுளும் கொடுக்குறோன்னு தான் கொடுக்கும் என்ன இல்லையே, கடவுளும் தான் தான் தெரிவு செய்கிற போட என்ன அதுதான் நாங்கள் என்னத்தை செய்தோம் பேக் இல்லையே.
ம் ம் தெரிவு செய்து வடிவா நான் கரெக்டாக கரெக்டாக கொடுக்கும். <laughs>
கடவுளும் கடவுள் தான், படித்தவனும் படித்தவன் தான்டா இல்லையே.
ம். <laughs> நான் சிறப்பானது வார வருஷமும் இன்னும் நல்லா சிறப்பாக நடக்கணுமென்று நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இன்னும் சிறப்பாக நடக்கணும். ஓ இன்னும் சிறப்பாக நடக்கணும்.
என்ன?
ஓ இந்த முறை தேசிய கீதம் வடிவா பாடப்பட்டிருக்கு தமிழில்.
ம்.
இங்கே எல்லாரும் தமிழ் தானே.
ஓ.
அடுத்த வரைக்கும் இன்னும் மெருகூட்டப்படும் நினைக்கிறது.
மெருகூட்டப்பட்டு மற்ற மக்கள் எல்லாரும் சுதந்திரமாக தங்களை உணரணும்.
ம்
என்ன என்ன உணர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்.
உணரணும் உண்மையிலே உண்மையிலே எனக்கு அந்த
எல்லாரும் சுதந்திரத்தை கொண்டாடணும்.
கொண்டாடணும், எல்லாரும் சுதந்திரமா மனசார சுதந்திரமா கொண்டாடணும்.
என்ன மனசார
அதுதான்டா சுதந்திரம்.
கொண்டாடணும். அந்த அந்த எண்ணம் பெறணும்.
இது என்ன செய்யறோம் ஒரு அவங்கண்ட சுதந்திரம் அப்படி நினைக்கிறது மூலமே எங்களுக்கு எங்கடா சுதந்திரம், நாங்கள் எங்கண்ட புள்ளிகள் ஜெயிலில் வாடுதோம், ஐயோ எங்கண்ட ஒரு காணாம போயிருக்குதோ என்னண்டு தெரியாண்ட நாங்கள் என்னண்ட சுதந்திரம் கொண்டாட அப்படி ஒவ்வொரு குரூப் போல எல்லாமே இருக்குது.
வந்து நல்லா அப்புறம் என்ன சுதந்திரம் பிரச்சனை அப்படி கணக்க பிரச்சனைகள் இருக்குது.
பாவங்கள் போய் எல்லாமே போய் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு எட்டப்பட்டு ஒரு சரியான ஒரு நாங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு நிலைமை வரணும்.
அதெல்லாம் இல்லாமல் போய் இல்லாமல்
அந்த நிலைமையிலே நாங்கள் ஒரு இந்த அரசாங்கத்தின் தலைமையில நாங்கள் கொண்டாடணும், மாவட்ட செயலத்திலேயும் நாங்கள் கொண்டாடணும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
ம் விடைபெறுவோம். என்ன
நீ அந்த இதை ஒருக்கா போடு, அந்த மாவட்ட செயலத்தின் முன்னுக்கு அப்படி சுற்றி பச்சை புல்லும் அந்த நடுவில் நீச்சல் தடகம் மாதிரி அந்த நீல கலர்ல அந்த தண்ணி போட்டுக்கிறது அது மாவட்ட செயலாளர்கிட்ட கண்காணிப்பில் நடந்திருக்கும்.
என்ன ஆ அதை அதை நான் திரும்ப ஆ ஆ வடியாக இருக்கு.
என்ன வடிவா இருக்குது என்ன?
என்ன நான் அதை ப கவனிக்கல பார்ப்பேன்.
ஓ அப்படி யோசிச்சு செய்திருக்கு நம்மள அப்போ நல்லா இருக்கு.
போட்ட சொல்கிற நேரத்தை போட்டு விட்றேன்.
ஓ ஓ இது மாதிரி இங்கேயும் கிடக்கு தெரியுமா?
என்ன என்னங்க?
பிரதேசம் யாழ்ப்பாணம் இருக்குல்ல, அதுலேயும் அந்த அந்த ஓ அப்படி சுற்றி பாயிற மாதிரி அதுவும் அவரும் அவரும் சும்மா ஆள் இல்லை இல்லையே, அவரும் ஒரு நல்ல ஒரு ஓ அவரும் ஒரு தலைமைத்துவம் மிக்க நல்ல ஒரு ஆள்.
ஓ அதுலேயும் இருக்குது. நீல கலரில் தண்ணி. <laughs> சோசன் சார். ம் ம்
அவர் அந்த அந்த நங்கை என்ன அதில் யாழ் நங்கை என்ன படம் இல்லைடா அது மாதிரி அதில் இதுவாக இது அதே மாதிரி தான் இங்கேயும் கச்சேரிலையும் கிடக்கு.
ஓ இருக்குது.
கச்சேரியும் இவர் அப்படி பெயிண்ட் அடித்து அந்த மாதிரி எனக்கு நல்லா இருந்தது.
ம் ம்
இன்றைக்கு அந்த போட்டோவை பார்த்து இன்றைக்கு தான் போட்டோ பார்த்து போட்டோவில் பார்த்து என்ன அழகாக இருக்குது. அது இருக்க மக்களுக்கு பகிர்ந்து பார்க்கட்டும்.
சரியா.
அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் இந்த சுதந்திர தின செய்தியிலேருந்து உங்களுக்கு உங்களுடைய அதை பகிர்ந்து கொள்ளணும் என்ற ஒரு இது தேசிய மறுமலர்ச்சிக்காக அணி திரள்வோம் என்ற மகுடவாக்குடன் இன்று இலங்கை முழுவதும் சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது.
ம் ம்
அதிலும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளர் தலைமையில் நடைபெற்ற அந்த சுதந்திர தின விழாவின் பகிர்வை உங்களுக்கு தருவதில் நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மகிழ்ச்சி அடையலாம்.
நன்றி.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள். பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.